என் செய்தால் தீருமோதான் எம்பிரான் திறத்து தீங்கு முன் செய்தார் தம்மைக் காணேன், முன் செய்தார் தம்மைக் காணேன் மொய்கழல் வேடர் என்றும் பின் மின் செய்வார் பகலி புன்கண் தீர்க்கும் மெய் மருந்து தேடி பொன் செய் தாழ் வரையில் கொண்டு வருவன் நான், கொண்டு வருவன் நான் என்று போனார். அதான் சொல்றாரு, என் செய்தால் தீருமோதான் பெருமானே, நான் என்னையா செய்வது, உன்னை இப்படி பார்க்க என்னால் முடியலையே அப்படி தவித்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார். அவருடைய ஓலம் அது ஒரு வகையான நிலை. ஏ சிவகோசரியார் அவருடைய தவிப்பையெல்லாம் அப்படியே மறைஞ்சு நின்று பார்த்து கொண்டு இருக்கிறார். நினைத்திருப்பார், இப்படி ஒரு ஊர் வந்தால் நாம் இப்படி கலங்கியிருப்போமா? இல்லையே. இறைவன் சொன்னது சரிதான், எவ்வளோ அன்பு கொண்டிருக்கிறான் இந்த வேடன். நாம் இவனை போய் நம்ம வன்திரள் வேடன் என்றல்லவா கருதிட்டோம். அப்படியே அவர் வாட்டு கருதி நிற்க நிற்க அப்படியே பார்க்கிறார். என் செய்தால் திருமோதான், பெருமானே நான் என்ன செய்யட்டும் என்று சிந்தித்தவர், வேடர் யாராவது தெரிந்தாவாது ஏதாவது பண்ணலன்னா ஒருவரையும் காணலை. எனவே எம்பிரான் திறத்து தீங்கு முன் செய்தார் தம்மை காணேன். இந்த தீங்கு செய்தவர் யார் எனக்கு தெரியலையே அப்படின்னு நினைந்தவர் அப்படியே மெல்ல கொஞ்சம் அப்படி சோர்ந்து சோர்ந்து போனார். அப்படியே மெல்ல அந்த சோர்வில் ஒரு ஒளி கீற்று தெரிகிறது. என்ன கீற்று? நம்ம உடம்புல ஆசிரியர் சொல்லியிருக்கார், ஏதாவது காயம் ஏற்படுமானால் அல்லது அம்புகளை கையாளுகிற பொழுது அந்த கூரிய முனைகள் உடம்புல எங்காவது காயப்படுத்துமானால் அதற்கு பச்சிலை வார்த்து அதை பிழிந்து அப்பி அந்த இடரை நீக்க வேண்டும் என்று ஆசிரியர் சொல்லியிருக்கிறாரே, அது அப்படியே நினைவுக்கு வருகிறது. அதான் சொன்னார், மொய்கழல் வேடர் என்னும் மின் செய்வார் பகலி புண்கள் தீர்க்கும் மெய் மருந்து தேடி. இந்த அம்புகளால் ஏற்படுகிற காயங்களை புண்களை தீர்ப்பதற்கு இந்த வனப்பகுதியில் பல்வேறு வகையான பச்சிலைகள் இருக்கின்றன. இப்போ நீங்கள் சிந்தித்து பாருங்க, அவர் வேட்டைக்கு வந்த பொழுதே வெறும் மான் இனம் இருக்கிறது, மர இனம் இருக்கிறது, எருமை இருக்கிறது, அதை மட்டும் அவர் பார்க்கல. அதையெல்லாம் பார்க்கும்போதே கூட என்னென்ன தாவரங்கள் இருக்கிறது அவர் கண்ணுக்கு பட்டிருக்கிறது. இந்த இந்த தாவரத்தை அந்த மலையில் பார்த்தோம் அல்லவா, இது இந்த மலையில் இருந்து இப்படி அவருடைய நினைவுக்குள்ளே அப்படியே மெல்ல மெல்ல ஒன்று ஒன்று ஓடி வருதுங்க. பார்த்த ஏன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியில் வேட்டையாடி இருக்கிறார். எனவே வேட்டையாடுகிற பொழுது விலங்குகளை மட்டுமல்ல, அதன் பின்புலத்தில் இருக்கிற தாவரங்களையும் கண்ணுற்று இருக்கிறார். இப்போ ஞாபகம் வந்துருச்சு. இப்போ நம்மளாக இருந்தால் எனக்கு என்னமோ நான் பா மானம் மட்டும்தானுங்க பார்த்தேன், பின்னாடி என்னன்னு நமக்கு தெரியாதே. அட நீ ஒரு கடைக்கு போனே, அந்த பக்கத்தில் ஒரு கடை இருந்தது பாரு, ஐயோ அந்த கடை என்னன்னு தெரியலையே. ஏன் நாம எதை நோக்கி போய் அதை ஒன்றை மட்டும் போய் பார்த்துட்டு போகிற வேலையை முடிச்சு அப்படியே வந்துடும். போகும்போது அங்கே தான் இன்னொரு கடை பக்கத்தில் இருக்குது, இன்னொரு கடை, இந்த கடை. அறிவில் நம்ம அவ்வளோ தூரம் நம்ம வாங்கி கொள்வதில்லை. ஆனால் அவர் சொல்கிறார், அந்த விலங்குகளை வேட்டையாடுகிற இடத்துல இன்னென்ன மூலிகைகள் இந்தந்த இடத்துல இருந்தனவல்லவா, இதெல்லாம் ஒரு கணம் அப்படியே அறிவுக்குள்ளே வருது. இப்போ ஒரு முடிவுக்கு வருகிறார். அந்த பச்சிலைகளை பறித்து கொண்டு வந்து கசக்கி பிழிந்து அப்பி இந்த இடரை நீக்க வேண்டும் அப்படின்னு நினைச்ச உடனே ஓடுறார். சொல்ல பாருங்க, சொல்றார், மின் செய்தார் பகலி புண்கள் தீர்க்கும் மெய் மருந்து தேடி பொன் செய் வரையில், இந்த அழகான மலை, அந்த மலையினுடைய அடிப்பகுதியில் போய் நான் கொண்டு வருவேன் நான் என்று என்ன பண்ணார், வேகமாக போனார் போனார் அப்படின்னார். அப்படி போனவர் என்ன செய்தார்? அடுத்த பாட்டு சொல்ல பாருங்க.